மகளே, கேரளா லாட்ரி கெஸிங் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி பத்தொம்போது ட்ரா என்ன ரிசல்ட்டுன்னு பார்க்க போகிறோம். பார்க்க முன்னாடி ஒரு லைக்கை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க புதுசாக பார்த்தா. அதுக்கு அதுக்கு முன்னாடி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனி எழுநூற்றி இருபத்தி மூணு ட்ராவில் என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது அடிச்சிருக்கேன். நம்ம சொல்லியிருந்த அருமையான ட்ரிக்ஸில் பி போர்டில் சூப்பரான வின்னிங் தான் நூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிற மெத்தடில் பி போர்டில் நூற்றி முப்பத்தெட்டு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நூற்றி முப்பத்தெட்டு கொஞ்சம் தரமான வின்னிங்காக போச்சு. ஓகே, அடுத்து நீங்கள் அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பார்த்துங்க, பி போர்டில் சொன்ன மாதிரி எட்டுங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போச்சு. ஏ போர்டில் ஒரு எட்டு நம்ம கொடுக்கல. பி போர்டில் மட்டும் வந்து எட்டு கொடுத்துருந்தோம். சி போர்டில் ஒம்பது டவுல்ஸ் அடிச்சிட்டேன். நம்ம டவுல்ஸ் வர வரந்த சொன்னோம். ஓகே, அடுத்தது ஸ்ட்ராங் நம்பர்னு சொல்லி ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். ஒம்பது இல்லைன்னா ஆறு வர மாதிரி நம்ம ஆறு தான் அதிகமாக எதிர்பார்த்தோம். ஆனால் ஒம்பது வந்திருக்கு சி போர்டில். ஓகே, அருமையான வின்னிங் ஸ்ட்ராங் நம்பரில் ஒம்பதுங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பாஸ் ஆகிடுச்சு. ஓகே, அடுத்தது பாக்ஸ் நம்பரில் பாருங்கள். பாக்ஸ் நம்பரில் ஏன் நம்பர் கொடுத்தேன்னா, நேற்று கொஞ்சம் மெத்தடு கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் நிறையா வந்தனால தான் நம்பர் எச்சா கொடுத்தேன். எப்பவுமே கம்மியாக கொடுப்போம், நேற்று கொஞ்சம் எச்சா வந்துச்சு. ஓகே, அடுத்தது அதே மாதிரி பாக்ஸ் பாருங்கள், எண்பத்தி ஒம்பது பிசியில் சும்மா அருமையான ப ப வின்னிங்காக தான் இருந்திருக்கு பாருங்கள். பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு பிசியில் ஒரு எண்பத்தொம்போதுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிருக்கும். ஆறு நம்பர் வந்துச்சு. எப்பயும் நாலு நம்பர் அஞ்சு நம்பர் தான் வரும். நேற்று ஆறு நம்பர் வந்துச்சு. ஒரு பிசி தான் வின்னிங்கு. நம்ம டபுள்ஸ் எட்டு நம்ம எதிர்பார்க்கல. ஓகே, அடுத்தது இன்றைக்கி என்ன ரிசல்ட்டு பார்க்கலாம். பார்க்க வேண்டிய ஒரு லைக்கை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நேற்று என்ன சொல்லுங்க, டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இல்லை ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு சொன்னோம். ஆனால் எட்நூற்றி எண்பத்தொம்போதுன்னு அடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஈதி டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் அஞ்சு இல்லை வர மாதிரி இருந்தால் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணிங்க மக்களே. இன்றைக்கான டபுள்ஸ் வந்தால் எடுத்துங்க. ஓகே, அடுத்து இன்றைக்கான ரிசல்ட்டு பார்க்கலாம். மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே, அடுத்தது இன்றைக்கான ஏ போர்டு பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டுக்கு நாளைக்கு ஏழுக்கு ஜீரோங்கிற நம்பர் தான் வர மாதிரி இருக்குது. ஏழு எட்டுக்கு ஜீரோங்க பாருங்கள், எட்டுக்கு ஜீரோங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு எட்டுக்கு ஜீரோங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது நம்பர் நாளைய பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லைன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு அஞ்சு பாருங்கள், எட்டுக்கு அஞ்சு பாருங்கள், எட்டுக்கு அஞ்சு வரணும் அதிகபட்சம். எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் தான் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது பார்த்துங்க. நாளை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு அஞ்சு டவுல்ஸ் வர மாதிரி இருந்தாலும் எட்டுக்கு அஞ்சுங்க வராங்க. எட் கண்டிப்பாக எட்டுக்கு அஞ்சுங்கன்னு இத்தனை அஞ்சு இருக்குது. அதனால் நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு கன்ஃபார்மாக ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்க. ஒரு அஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ரெண்டு எட்டு இருக்கேன். அதனால் ஒரு அஞ்சுனாச்சும் நாளைக்கு பாஸ் ஆகணும் என்னோடய கணிப்புப்படி. உங்கள் கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணுங்க.
அடுத்தது எட்நூற்றி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டுங்க நம்பர் சொன்ன மாதிரி பாஸ் ஆகிருந்துச்சு நேற்று சொன்ன மாதிரியே. அதே மெத்தேட்லேயே உங்களுக்கு கணக்கில் பி போர்டில் நாலுங்க நம்பர் வந்தால் பார்த்துட்டு எடுத்துங்க. கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கும். நூற்றி முப்பத்தி எட்டுங்க நம்பர் சொன்ன மாதிரி பாஸ் ஆச்சு. அது கீழே ஒரு நாலுங்க நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க. அப்படி இல்லைன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பதுன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒம்பது. இதுக்கு என்ன வரும்னா நானூற்று நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரி இந்த மெத்தடு பார்த்துங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு வரணும். அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பர் வரணும். இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நானூற்றி தொண்ணூற்றொன்று நானூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர் வரலாம். பார்த்துங்க. நாளை பொறுத்த வரைக்கும் ஒம்போதுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்துங்க. இங்கேயும் பாருங்கள், ஒம்போதுக்கு அஞ்சு, இங்கேயும் ஒம்போதுக்கு அஞ்சு, இங்கே எல்லா பக்கமும் ஒம்போதுக்கு அஞ்சுங்கிற நம்பர் இருக்கிறது பார்த்துங்க. இங்கேயும் ஒம்போதுக்கு அஞ்சு, எல்லா பக்கமும் ஒம்போதுக்கு அஞ்சுங்கிற நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இல்லைனா அது பவர் ஜீரோ. நாளைக்கு சிங்கிள் நம்பரை ட்ரை பண்ணுறீங்க, ஆல் போர்டு யூஸ் பண்ணுறீங்க. அஞ்சு சி போர்ட்லேயும் அஞ்சு வர மாதிரி இருக்குது, பி போர்ட்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஏ போர்ட்லேயும் ஒரு அஞ்சு வர மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் நாளைக்கு அஞ்சுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தாறு. அதுக்கடுத்து மூணு நம்பர் பாருங்கள், ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. கரெக்டாக இதுலேருந்து ஒரு ரெண்டு நம்பர் எடுத்தால் ஆடலாலும் ஆடலாம். அஞ்சு இல்லைனா நாளைக்கு நாலுங்க நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. அஞ்சு அது பவர் ஜீரோ வச்சு ஆல் போர்டு ட்ரை பண்ணி அஞ்சு இல்லைனா ஜீரோ கண்டிப்பாக நாளைக்கு வரும், ஆட்டத்தில் இருக்கும். டபுள்ஸ் வர மாதிரி இருந்தாலும் அஞ்சு இருந்தால் நம்ம உங்கள் கணக்கில் வந்தாலும் எடுத்துங்க மக்களே. ஓகே, அடுத்து இன்றைக்கான ஏ போர்டு என்னென்னு சொல்லிடுறேன். ஜீரோ இல்லை ஐந்து மக்களே. நாளைக்கான ஏ போர்டு ஜீரோ இல்லை அஞ்சு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலுங்க நம்பர் சிங்கிள் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு இல்லை ஐந்து ஒன்று வச்சுங்க, ஒன்று ப்ராக்கெட்டில் ஒன்றுங்க நம்பர், மூணு நம்பர் மக்களே. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ இல்லை அஞ்சு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலுங்க நம்பர் ஒரு சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜீரோ சி போர்டு ஏழு அஞ்சு ஒன்று மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து பயன்படுத்திங்க மக்களே. அடுத்தது நீங்கள் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க, சிங்கிள் நம்பர் ஒன்று தரேன், அஞ்சு யூஸ் பண்ணிங்க மக்களே. அஞ்சு வச்சுங்க, அஞ்சு உங்கள் கணக்கில் வந்தால் வச்சுங்க, இல்லைனா அது பவர் ஜீரோ. நாளைக்கு ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் அஞ்சு நூறு பர்சன்ட் வாய்ப்பு என் கணக்கில் காட்டுது, மூணு பக்கமும் காட்டுது. உங்கள் கணக்கில் வந்தால் அஞ்சு யூஸ் பண்ணிங்க, ஜீரோ வந்தாலும் எடுத்துக்கலாம் மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இல்லை ஜீரோ உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கங்க. ஸ்ரீசக்தி கம்பெனி அப்படின்னா ஸ்ட்ராங் நம்பரில் ஸ்ட்ராங் நம்பர் ஒன்று தர மக்களே. ஸ்ட்ராங்கில் இதில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஏழு இல்லைன்னா நாலு மக்களே. ஸ்ட்ராங் நம்பரில் ஏழு இல்லைன்னா நாலு கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து பயன்படுத்திக்க மக்களே.
அடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணுறீங்க மக்களே. பாக்ஸ் ட்ரை பண்ணுவீங்க பார்த்துங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஐந்து நம்பர் தர மக்களே. ஐந்து ஆறு ஏழு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஜீரோ எழுபத்தி ஆறு, நானூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மக்களே. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பாக்ஸ் நம்பர் ஐந்து நம்பர் தந்திருக்கேன். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஜீரோ எழுபத்தாறு, நானூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து பயன்படுத்திங்க மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட் நம்பர் ஸ்ட்ரைட்டாக ப்ளே பண்ணுறீங்க. நம்ம கணக்குப்படி பாக்ஸ் நம்பர் ட்ரை பண்ணி த்ரீ டிஜிட் நம்பர் பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் நம்பர் நான் தரேன்னு வச்சா நினைக்காதீங்க மக்களே. நீங்கள் நம்பர் வந்துச்சு அதனால தான் தர. சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம். ஜீரோ நாற்பத்தி ஏழு, ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, ஜீரோ நாற்பத்தி ஒன்று மகளே. ஜீரோ நாற்பத்தி ஒன்று ஜீரோ கணக்கில் வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி அஞ்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கணக்கில் வந்தாலும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம் மக்களே. இந்த நம்பர் நான் என்னோடய கணிப்பு மூலிமா நான் தனியாக எடுத்த நம்பர்கள். இது உங்கள் கணக்கில் மூலிமா வந்தாலும் நீங்கள் எடுத்துங்க மக்களே. ஜீரோ நாற்பத்தி ஏழு, ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஜீரோ நாற்பத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தொன்று மக்களே. பி போர்டில் உங்களுக்கு வேறு நம்பர் வந்தாலும் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு நாலுங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நாலு ஏழு ரொம்ப ஆட்டத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அஞ்சு மூணு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ட டபுள்ஸ்னு வந்தால் மகளே, நாளைக்கு டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு மக்களே. ஏழு நாலு அஞ்சு, அதுக்கு பவர் ஜீரோ, அஞ்சுக்கு பவர் ஜீரோ மக்களே. ஏழு நாலு வந்தால் ஸ்ட்ரைட்டாக வரணும். அஞ்சு வந்தால் அஞ்சுக்கு பவர்னா ஜீரோ வரணும் மக்களே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்கில் வந்தால் எடுத்துங்க மக்களே. நாளை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு அஞ்சு ஜீரோ இந்த நாலு நம்பரில் உங்கள் கணக்கில் டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் எடுத்து பயன்படுத்திங்க. அடுத்தது ஏபிபிசிஏசி பார்க்கலாம். B C A C all board try பண்ணி பண்ணிக்க மக்களே. நம்மளுக்கு கணிப்பில் முப்பத்தி ஐந்து, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி அஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தி நாலு மக்களே.
மக்களே ஆல் போர்டு யூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு மக்களே. நாளை பொறுத்தவரைக்கும் சிங்கிள் நம்பர் ட்ரை பண்ணுவீங்க. அஞ்சு நம்பர் ஆல் போர்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்கும்னு நம்ம கணக்கில் காட்டுது. உங்கள் கணக்கில் வந்தால் தரமாக எடுத்து யூஸ் பண்ணிங்க. ஏபிபிசிஏசியில் ஆறு நம்பர் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து யூஸ் பண்ணிங்க மக்களே. இது மெத்தட் கால்குலேட்டர் மெத்தடில் எடுத்தேன். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க. மறக்காமல் புதுசாக பாருங்க, ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கன்ஃபார்மாக வரும்போது சொல்லுவேன், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம கணக்கில் நாளை பற்றி கொஞ்சம் கன்ஃபார்ம் ஒன்றும் கிடையாது, நம்ம கணிப்பில் இல்லை. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்திங்க.